அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே சங்கீத புஸ்தகம் 115 சங்கீதம் 9வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. சங்கீத புஸ்தகம் 115 9வது வசனம், இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், பக்தன் இப்படியாய் சொல்லுகிறான், இஸ்ரவேலே நீ யாரை நம்பு, கர்த்தரை மாத்திரம் நம்பு என்று சொல்லி. இஸ்ரவேலுக்கு விரோதமாக அநேக எழும்பி வந்தார்கள். அந்த இஸ்ரவேலை ஒடுக்கும்படி அநேகர் வந்தார்கள். ஆனா அவர்களை அவர்களிடத்தில் இருந்து காத்தவர் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. இந்த வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது அது எப்படி இருக்கிறது அப்படின்னா, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு அப்படின்னா, இன்னொருத்தர் இஸ்ரவேலுக்கு வருகிற அந்த நிந்தையை பார்த்து, அந்த எதிராளிகள் புறப்பட்டு வருகிறதை பார்த்து, இப்ப இஸ்ரவேலுக்கு சொல்றாங்க, நீ மற்ற எதையே நம்பாத, கர்த்தரை மாத்திரம் நம்புன்னு சொல்லி. காரணம் என்ன? அவரே துணையும் கேடகமுமாய் இருக்கிறான்னு சொல்லி. அப்போ அவர் பாதுகாக்கிறவராகவும் கூட இருக்கிறவராகவும் அவர் இருக்கிறார். அவர் கூட இருக்கும் பொழுது, அவர் நம்மை பாதுகாக்கும் பொழுது நமக்கு எந்த ஆபத்தும் வராது. ஆம், கர்த்தரை மாத்திரம் நம்ப வேண்டும். தாவீது கர்த்தரை மாத்திரம் நம்பினார். அவருக்கு விரோதமாக எழும்பின எல்லா சத்துருக்களுக்கு மத்தியிலும் கர்த்தர் அவர் தலையை உயர்த்தி அவர் சிங்காசனத்தை அவர் நிலைநிறுத்தினார். அந்த தேவன் ஜீவனோடு கூட இருக்கிறார். நீங்களும் கர்த்தரை நம்புங்க. ஆம், நீங்க கர்த்தரை நம்புனீங்க அப்படின்னா எந்த காரியத்தில் உங்களுக்கு என்ன காரியம் வேணுமோ அந்த காரியத்தில் கர்த்தர் எனக்கு செய்வார், கர்த்தர் என்னோடு கூட இருப்பார், கர்த்தர் என்னை பாதுகாப்பார் என்று சொல்லி நீங்க நம்புங்க. நிச்சயமாகவே அந்த காரியம் உங்களுக்கு ஜெயமாய் முடியும். பெரும்பாடு உள்ள ஸ்திரீ கர்த்தரை நம்பினா சுகம் பெற்றா.
நூற்றுக்கு அதிபதி அவனுடைய வேலைக்காரனுக்கு இயேசுவால சுகம் கொடுக்க முடியும் என்ற நம்புனா சுகம் கிடைச்சது. நாகமானுடைய குஷ்டரோகம் நீங்கும்படியாய் தீர்க்கதரிசி நாகமானை போய் யோர்தான் நதியிலே 7 தரம் ஸ்நானம் பண்ணு என்று சொல்லும் பொழுது அவன் நம்பினான். அவன் குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கி போகுது. இப்படி கர்த்தரை நம்பினவர்கள் வாழ்க்கையில சாபங்களும் பாவங்களும் வியாதிகளும் அவர்களை விட்டு நீங்கினது போல நம்மையும் நமக்கு விரோதமாய் உருவாக்கியிருக்கிற உண்டாகியிருக்கிற எல்லாவித காரியம் நம்மை விட்டு போகும். கர்த்தரை மாத்திரம் நம்புங்க. கர்த்தரோட வாழ்க்கையில ஜெயத்தையும் அற்புதத்தையும் கட்டளையிடுவார். ஆமென். God bless you.